ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கோம். நம்ம கதிரும் தனாவும் பைக்கில் வந்து ஜோடியாக வந்து போயிட்டுருக்காங்க. கார்த்தி வந்து மகாலிங்கத்துக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஒரு 4 பேரை வந்து ஏற்பாடு பண்ணுங்கள், தனாவை சும்மா விடக்கூடாது, கதிரையும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி தம்பி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு 4-5 பேர்கிட்ட வந்து இது மாதிரி கதிர் ஏதாவது வந்து வம்பிழுத்து அவனை அடிங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க போல். உடனே சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க 4-5 பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏய் அவன் பொண்டாட்டியோட போயிட்டுருக்கான், பரவாயில்ல, நம்ம அண்ணன் வந்து என்ன சொன்னாரோ அதை செய்யலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பைக் எடுத்துகிட்டு பின்னாடியே வந்து போய் அவங்கள வம்பிழுக்கலான்ட்டு இருக்காங்க. யாருடா நீ, எதுக்குடா என்ன வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது தனா அடிக்கலான்ட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து தடுக்கிறாங்க அந்த கட்டையை. அப்போன்னு பார்த்து கதிரால் சண்டை போட முடியாமல் போயிடுச்சு போல இருக்குது. எல்லாருக்கிட்டையும் வந்து டிஷும் டிஷும் அடி வாங்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து மணி வந்துட்டாங்க. மணி வந்தோடனே எல்லாரையும் வந்து தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மணி வந்தோடனே பாதி பேர் வந்து பயந்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது தனாவை அடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு தெரில, அந்த கார்த்தி தான் வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பான், நான் வந்து கார்த்தியை தான் பார்த்தேன்ல அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியாப்பா, சரி முதல்ல வந்து தனா நீ மாட்டுக்கும் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்து போ, இந்த சம்மந்தத்துக்கும் தனாக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தப்படுத்த வேணாம், தெரிஞ்சால் ரகுராம் வேற வருத்தப்படுவாங்க, நீ போ தனா, எதுவும் தெரியாமல் இரு, நான் வந்து இவனை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மணி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு இடத்துல அப்படியே கட்டெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து தயங்கி தயங்கி வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த வீட்டில் வந்து மதிக்க மாட்டாங்க, இப்படியெல்லாம் வந்தால் ஏதோ சண்டைக்கு போயிருக்கேன் அது மாதிரி தான் நினப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, ஏன்டா அப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க, வாடா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை வந்து அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மணியும் தாங்கி தாங்கி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து ஜானகி அம்மா வந்து பார்க்குறாங்க, என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னு வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பைக்கில் வரப்போ இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தனாக்கு நல்லாவே தெரியுது. சரி இவனை கூட்டிகிட்டு போயிட்டு வந்து தூங்க வைங்க அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா பேசும்போது, யார்ட்டையாவது வந்து வம்பிழுத்துருப்பான் தெரியாதா, இவனாவது கீழே விழுவுறதாவது அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, யாருக்கிட்டடா வம்பிழுத்த, அதனால தான் வந்து நல்ல பரிசு வந்து கொடுத்துருக்காங்களோ அப்படின்னு சொல்லும்போது ஜானகி வந்து கடுப்பாயிட்டாங்க. இப்படி தான் வந்து பேசுவீங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, பேசாமல் இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து கண்ணாபின்னா திட்டினோன்னே நம்ம கதிர் மாட்டுக்கு வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அத்தை எனக்கு சூடாக வந்து வெந்நீர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து கேட்குறாங்க, டேய் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா, முதல்ல அது ஞாபகம் இருக்கா இல்லையா? ஓ எனக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எதுவாக இருந்தாலும் உன் பொண்டாட்டிக்கிட்டே நீ கேள்றா, அவள் எடுத்துகிட்டு வந்து தருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை சும்மானு இருங்க, எதுக்கு எடுத்தாலும் வந்து நீங்களே போகாதீங்க அப்படின்னு சொல்லி ஜானகிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மாயா பெரியம்மா பார்த்துக்கங்க, அவங்க 2 பேருக்கு வந்து ஒத்துமை வரணுமா வேணாமா, நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் வந்து கதிருக்கு வந்து பக்கத்துலேயே இருந்தீங்கன்னா சரி வராது அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா எப்படியோ நல்லா இருந்தால் சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து ஜூஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வர கொடுக்குறாங்க. நம்ம தானா வந்து கதிர்கிட்ட கையில் வந்து கொடுக்குறாங்க. கதிர் வந்து வாங்கிட்டு அப்படியே அவரால் வந்து குடிக்க முடியல. ஒன்றா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இப்படியெல்லாம் வந்து நடக்குதேங்கிற மாதிரி தான் கதிர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. தானா நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ மாட்டுக்கும் போமா, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு இப்போதைக்கு ஜூஸ் குடிக்கணுங்கிற நிலமையே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சும்மா நடிக்காத, நான் தான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி முதல் முதலாக வந்து தனா வந்து கதிர் மேலே இருக்கிற அன்பு பாசத்தெல்லாம் வந்து அப்படியே வந்து காட்டுறாங்க. நான் ஊட்டி விட்றேன், நீ ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குடி, உனக்கு எதுக்கு கஷ்டம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அதெல்லாம் இல்லை, இது கஷ்டம்லாம் இல்லை, இது என்னோட கடமை, நான் தானே செஞ்சாகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜூஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பத்மாவும் பார்வதியும் பார்க்குறாங்க. என்னடா அது, இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரச்சனை இல்லாமல் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அன்னிக்கும் ரகுராமுக்கும் இருக்கிற பிரச்சனை எல்லாமே வந்து சரியாயிடும். இவங்க ரெண்டு பேரும் சேராமல் இருக்கிறது தான் நல்லது. தனாவோட மனசை கலைச்சது யார்? மாயாவும் நம்ம ஜானகியும் தான். இவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்லி சொல்லி தான் இப்படி தனா இந்த மாதிரியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்து பிரித்து வச்சே ஆகணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். வெயிட் பண்ணி பார்ப்போம். தனா வந்து கூடிய சீக்கிரம் வந்து கதிர்கிட்ட அவங்களோட லவ்வை வந்து கண்டிப்பாக சொல்ல தான்.